முழுக்க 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 மலைகளை ஆக்கிரமிக்க வேண்டும், மலைகளில் இருக்கக்கூடிய இந்து அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்ற ஒரு கொடிய நோக்கத்தோடு இந்த தமிழகத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய லட்சணையாக இருக்கக்கூடிய இருந்த கோயில் கோபுரத்தை எடுத்து விட்டது இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் இந்து சமய அறநிலையத்துறை. தர்கா என்பது ஒருவரை புதைத்த இடத்திலே வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. இந்த வழிபாட்டு முறையை இஸ்லாமியர்கள் ஏற்கிறார்களா இல்லையா? இஸ்லாம் ஏற்கிறதா இல்லையா? இஸ்லாம் ஏற்கவில்லை என்று சொன்னால் இந்த தர்காவினுடைய இந்த விஷயத்திற்கு எப்படி இஸ்லாமிய அமைப்புகள் ஆதரவு தருகிறார்கள்? அப்ப இஸ்லாமிய மத நம்பிக்கையின்படி தர்கா என்பது ஷிர்க். ஆனா அந்த சிக்கந்தர் மலை, சிக்கந்தருடைய சமாதி, இதற்கெல்லாம் நாங்கள் ஆதரவு, இந்த தர்காவுக்கு நாங்கள் ஆதரவு என்று குரல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப திட்டமிட்டு இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய சில விஷயங்களை இவர்கள் உருவாக்குகின்றார்கள். மத உணர்வுகளை, இந்து மத உணர்வுகளை, முருக பக்தர்களுடைய உணர்வுகளை வேண்டுமென்று சீண்டி பார்க்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு சில மதவெறி பிடித்த இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த சில நபர்கள் திட்டமிட்டு திருப்பரங்குன்றம் மலை மீது நாங்கள் பலியிடுவதற்கு எங்களுக்கு உரிமை வேண்டும். என்ன உரிமை? தெளிவாக எங்களுடைய தலைவராக இருந்த ஐயா வீரத்திரு ராமகோபால் அவர்கள் சொல்லுவார்கள், நாய் வாலாட்டலாம், ஆனா இந்த தமிழ்நாட்டில தான் வால் நாயவே போட்டு ஆட்டோ ஆட்டுன்னு ஆட்டுது. திருப்பரங்குன்றம் மலையின் மீது மட்டுமல்ல, இந்த நாடு முழுக்க பல ஆக்கிரமிப்புகள் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதிரி இந்துக்களுடைய அடையாளங்கள் ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக அழிக்கப்பட வேண்டும் என்று இந்து விரோத கூட்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்துக்களாகிய நாம் தெல்ல தெளிவாக இன்றைக்கு திருப்பரங்குன்றத்திலே நடக்கிறது என்று நினைக்காமல் தமிழ்நாடு முழுவதும் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தப் போகின்றார்கள். தமிழ்நாடு முழுக்க முருகர் வழிபாடாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய சிவ வழிபாடாக இருக்கட்டும், நம்முடைய விநாயகர் வழிபாடாக இருக்கட்டும், அனைத்திற்குமே பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றார்கள். வணக்கம். இந்து மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் பாரத மாதா செந்தில். தமிழ் தமிழன் தமிழ்நாடு நம்முடைய தமிழ் மொழியை காக்க போராடு என்கின்ற ஒரு உரக்க குரலோடு, தமிழர் சமயம் என்று சொன்னாலே, தமிழ் மொழி என்று சொன்னாலே தமிழ் கடவுள் முருகனை நாம் மறக்க முடியாது, தனித்து பேச முடியாது. அப்படிப்பட்ட தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு இன்றைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சில மத நல்லிணக்கத்திற்கு எதிரானவர்கள், சமூக நல்லிணக்கத்துக்கு எதிரானவர்கள், மத நம்பிக்கைகளுக்கு எதிரானவர்கள், குறிப்பாக தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய திருக்கோயிலுக்கும் வழிபாட்டுக்கும் எதிராக ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. திருப்பரங்குன்றம் என்று சொன்னாலே 6 படை வீடுகளிலே முருகப்பெருமானுடைய முதற்படை வீடு கந்தர்மலை என்பதுதான் இதுவரை இருந்த வரலாறு. இந்த வரலாற்றை மாற்றும் விதமாகவும் இந்த வரலாற்றை அழிக்க வேண்டும் என்ற ஒரு உள்நோக்கத்தோடு இந்த நாட்டை அடிமைப்படுத்த வந்த சுல்தான்களுடைய காலகட்டத்திலே ஒரு சிக்கந்தர் என்கின்றவருடைய ஒரு இறந்த அந்த சமாதியை, இறந்தவருக்கு கட்டப்பட்ட ஒரு சமாதியை வைத்துக் கொண்டு இன்றைக்கு இது சிக்கந்தர் மலை என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பேராபத்தை உருவாக்கி இருக்கின்றார்கள். இன்றைக்கு தமிழகம் என்று சொன்னாலே இன்றைக்கு முருகப்பெருமானுடைய மலைகள் தான். மலை என்றால் குன்று என்றாலே முருகன் என்று பொருள். அப்படிப்பட்ட ஒரு முருகப்பெருமானுடைய ஆலயம், அதுவும் முதற்படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம். அந்த திருப்பரங்குன்றமே இன்றைக்கு சிக்கந்தர் மலை. அந்த சிக்கந்தர் மலையிலே நாங்கள் பலியிடுவோம், ஆடுகளை பலியிடுவோம், கோழிகளை பலியிடுவோம், மாமிசத்தை அங்கு வைத்து தின்னுவோம். இப்படிப்பட்ட ஒரு புது மத உணர்வுகளை, இந்து மத உணர்வுகளை, முருக பக்தர்களுடைய உணர்வுகளை வேண்டும் என்று சீண்டி பார்க்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு சில மதவெறி பிடித்த இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த சில நபர்கள் திட்டமிட்டு திருப்பரங்குன்றம் மலை மீது நாங்கள் பலியிடுவதற்கு எங்களுக்கு உரிமை வேண்டும். என்ன உரிமை? தெளிவாக எங்களுடைய தலைவராக இருந்த ஐயா வீரத்திரு ராமகோபால் அவர்கள் சொல்லுவார்கள், நாய் வாலாட்டலாம், ஆனா இந்த தமிழ்நாட்டில தான் வால் நாயவே போட்டு ஆட்டோ ஆட்டுன்னு ஆட்டுது. இந்து சமுதாயம் சிறுபான்மை சமுதாயத்துக்கு அத்தனை விதமான ஒத்துழைப்பும் தந்து கொண்டிருக்கும் பொழுது சிறுபான்மை சமூகத்திற்காக இருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எல்லா விதமான நட்புணர்வோடு இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்து சமுதாயத்தை வேண்டும் என்றே சீண்டி பார்க்க வேண்டும், திருப்பரங்குன்றம் மலை மீது ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு தடை செய்யப்பட்ட பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியாவினுடைய அரசியல் பிரிவாக இருக்கக்கூடிய SDPI அமைப்பை சார்ந்தவர்களும் இன்னும் சில இஸ்லாமிய அமைப்புகளும் சேர்ந்து கொண்டு மலை மீது சிக்கந்தரனுடைய சமாதி இருக்கிறது, தர்கா இருக்கிறது, அந்த தர்காவிலே நாங்கள் ஆடு கோழிகளை பலியிடுவதற்கு எங்களுக்கு அனுமதி வேண்டும் என்று பிரச்சனையை கிளப்பியிருக்கின்றார்கள். இப்ப நாம இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த இஸ்லாமிய நெறியாளர்கள், இஸ்லாமியத்தினுடைய உயரிய குருமார்களை பார்த்து நாங்கள் ஒரு கேள்வி கேட்கின்றோம். இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையின்படி, இஸ்லாமியர்களுடைய குரானின்படி தர்கா என்பது ஒருவரை புதைத்த இடத்திலே வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. இந்த வழிபாட்டு முறையை இஸ்லாமியர்கள் ஏற்கிறார்களா இல்லையா? இஸ்லாம் ஏற்கிறதா இல்லையா? இஸ்லாம் ஏற்கவில்லை என்று சொன்னால் இந்த தர்காவினுடைய இந்த விஷயத்திற்கு எப்படி இஸ்லாமிய அமைப்புகள் ஆதரவு தருகிறார்கள்? அப்ப இஸ்லாமிய மத நம்பிக்கையின்படி தர்கா என்பது ஷிர்க். ஆனா அந்த சிக்கந்தர் மலை, சிக்கந்தருடைய சமாதி, இதற்கெல்லாம் நாங்கள் ஆதரவு, இந்த தர்காவுக்கு நாங்கள் ஆதரவு என்று குரல் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப திட்டமிட்டு இந்து மத நம்பிக்கைகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய சில விஷயங்களை இவர்கள் உருவாக்குகின்றார்கள். இதுதான் எங்களுடைய விஷயம்.
தொடர்ந்து இந்த மலையினுடைய புனிதத்தை, நம்பிக்கைகளை சீர்குலைத்து வருகிறார்கள். இதற்கு சில அரசியல் கட்சிகள் ஆதரவு தெரிவிக்கிறார்கள் என்பதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஒரு முருக பக்தராக, ஒரு இந்துவாக இந்த கோயிலினுடைய மலை மீது இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் ஆலயம், அம்பாளினுடைய ஆலயம், மலையே குன்றே பார்த்தோம் என்று சொன்னால் அது முருகனுக்கு சொந்தம். ஆங்கிலேயர் காலத்திலே வந்த வழக்கிலே கூட மிக தெளிவாக இந்த மலையினுடைய உரிமை யாருக்கென்று இருக்கிறது என்று தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். அப்பொழுதே அந்த சிக்கந்தர் தர்கா என்று சொல்லப்படக்கூடிய இடங்களுக்கு சில சென்ட், ஒரு 5 சென்ட் அளவுக்குத்தான் அவர்களுக்கு நிலம் என்று சொல்லி உறுதிப்படுத்தியிருக்கிறது அந்த தீர்ப்பு. இப்படிப்பட்ட நேரத்திலே திட்டமிட்டு இந்த இடத்திலே முருகப்பெருமானுடைய வழிபாட்டுக்கும் முருகப்பெருமான் மீது கொண்டிருக்கக்கூடிய பக்திக்கும் எப்படியாவது பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு எம்பியாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய நவாஸ்கனி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய ஒரு எம்எல்ஏ இவர்களெல்லாம் சேர்ந்து கொண்டு மலைக்கு சென்று மலையிலே மாமிசத்தை சாப்பிடுவதை வீடியோக்களாக போட்டோக்களாக அவருடன் சென்றவர்கள் சாப்பிட்டதை எல்லாம் அனுப்பி ஒரு மத பிரச்சனையை ஏற்படுத்த திட்டமிடுகின்றார்கள். இதுதான் எங்களுக்கு பிரச்சனை. நாம இந்து இயக்கங்கள் நாங்க பல ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கோம். கார்த்திகை தீபம் என்று சொன்னாலே குன்றின் மீது தீபம் ஏற்றக்கூடிய வழிபாட்டு முறை எங்களுக்கு காலம் காலமாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய வழிபாட்டிலே திருப்பரங்குன்றம் மலை மீது இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய தூபம் ஏற்றக்கூடிய இடத்துல பார்த்தோம்னாக்கா அந்த தூண்ல எங்களால் ஏற்ற முடியவில்லை. இதுவரை எங்களால வந்து போய் பார்த்தோம்னாக்கா அறநிலைத்துறையும் ஏற்ற மாட்டேங்கின்றது. நாங்கள் போராடினாலும் எங்களுக்கும் வந்து கார்த்திகை தீபத்தை ஏற்றுவதற்கு எங்களுக்கு அனுமதி இல்லைன்னு சொல்றாங்க. அந்த தீபம் ஏற்றப்படக்கூடிய தூணை விட்டுவிட்டு மோட்ச தீபம் ஏற்ற இடத்துல போய் இன்றைக்கு இந்த அறநிலைத்துறை ஏற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். கேட்டா அதுக்கு பக்கத்துல தர்கா இருக்கிறது என்று பல காரணங்களை எல்லாம் சொல்லி இன்று வரை இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமைக்கு இங்க இடமில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த ஆடு கோழி பலியிடுவதெல்லாம் காலங்காலமா இல்ல, இதுவரை இருந்ததே இல்லை. அதற்கு இவர்கள் போராடுகிறார்களாம். ஆனால் காலங்காலமாக இருந்த அந்த தூணை எதுக்கு வச்சிருக்கிறாங்க? தீபம் ஏற்றத்துக்கு தான் வச்சிருக்காங்க மலை மேல. அதில் கார்த்திகை தீபத்திற்கு இந்து சமய அறநிலையத்துறை இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையிலே இதுவரை அதற்கு அனுமதி தரல. இப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அதிமுக அதை சார்ந்த அந்த பகுதி நிர்வாகி, தேமுதிக அதை சார்ந்த அந்த பகுதி நிர்வாகி, மற்றும் திமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இன்னும் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள், இவர்கள் எல்லாம் கையெழுத்திட்டு அங்கு சென்று கலெக்டர் கிட்ட அனுமதி கேட்கிறாங்க. என்ன, மேலே பலியிடுவதற்கு அனுமதிக்க வேண்டும். இதுதான். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்து சமய மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்க வேண்டும். அதிமுகவினுடைய அங்கு இருக்கக்கூடிய அது அதிமுகவுடைய எம்எல்ஏ தொகுதி, விருதுநகர் பாராளுமன்றத்தினுடைய தொகுதி, காங்கிரஸ் அதனுடைய எம்பி. ஆனால் இவர்கள் எல்லாம் இந்த விஷயத்திலே இதுவரை எந்த விதமான ஒரு சின்ன வார்த்தையை கூட திறக்காமல் அமைதியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களும் தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதியும் எந்த விதமான இதற்கான பதில்களையும் இதுவரை எந்த விதத்திலும் தெளிவுபடுத்தவில்லை. அங்கு நடந்து கொண்டிருக்கக்கூடியது என்ன, அங்கு என்ன அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு, திமுகவினுடைய நிலைப்பாடு என்பதை வெளிப்படையாக சொல்லாமல் உள்ளூரில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளை வைத்து இஸ்லாமிய அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து கொண்டு கலெக்டர்கிட்ட போயிட்டு இந்த விஷயத்துல எங்களுக்கு உரிமை வேண்டும் என்று ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு இந்த தொகுதியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ராஜன் செல்லப்பா அவர்களாக இருக்கட்டும், அல்லது அங்கு பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவராக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் இதுல என்ன நிலைப்பாடு என்று இதுவரை அறிவிக்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழகத்தினுடைய முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் இதுவரை எந்த விதமான பதிலும் சொல்லாத போது அப்ப இவர்களுடைய நிலைப்பாடு என்ன என்பதுதான் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஒரு இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த ஆடு கோழி பலியிடக்கூடிய இந்த தர்கா வழிபாட்டுக்கு எப்படி ஆதரிக்கிறார்கள் என்பதுதான் எங்களுடைய முக்கியமான கேள்வியே. இன்றைக்கு அந்த அந்த பகுதி முழுக்க மிகப்பெரிய அளவிலே வருகின்ற 4ஆம் தேதி முருக பக்தர்கள் எல்லோரும் ஒன்றிணைத்து அனைத்து முருக பக்தர்களையும் பல்லாயிரக்கணக்கான முருக பக்தர்களும் ஒன்று சேர்ந்து திருப்பரங்குன்றம் என்பது அது கந்தர் மலை, சிக்கந்தர் மலை என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பதை நிரூபிக்கும் விதமாக ஆளுகின்ற ஆட்சியாளர்கள், தமிழகத்தினுடைய இந்து சமய அறநிலையத்துறை இவர்களுக்கெல்லாம் இந்துக்களுடைய முருக பக்தர்களுடைய பலத்தை காட்டும் விதமாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை இந்து இயக்கங்கள் எல்லாம் சேர்ந்து அறிவித்திருக்கின்றார்கள். திருப்பரங்குன்றம் மலையை நோக்கி 4ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 3 மணி அளவிலே உலகத்திலே எந்த மூலையிலே இருக்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தாலும் அங்கே திருப்பரங்குன்றத்திலே நாம் அங்கு வந்து அந்த போராட்ட களத்திலே ஒன்று சேர வேண்டும் என்ற ஒரு அறைகோலை இதன் மூலமாக நான் தெரிவித்து, திருப்பரங்குன்றம் மலையின் மீது மட்டுமல்ல, இந்த நாடு முழுக்க பல ஆக்கிரமிப்புகள் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கின்றது.
இங்கே நம்முடைய அச்சிறுப்பாக்கம் என்கின்ற ஒரு பகுதியிலே ஒரு மலையிலே அங்க இருக்கக்கூடிய வஜ்ரகிரி மலை, அதற்கு பெயர் அதுதான். அங்கு வஜ்ரகிரியினுடைய மலையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு வழிபாட்டு உரிமைகளை விட அதற்கு பக்கத்திலே சமீப காலமாக ஆக்கிரமித்து உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய மலை மழை மாதா என்ற பெயரிலே மிகப்பெரிய அளவில் ஆக்கிரமிப்புகளை மலையை செய்திருக்கின்றார்கள். அதற்கு இந்த அரசாங்கமும் அதிகாரிகளும் எப்படி துணை போகிறார்கள் என்று தெரியவில்லை. ஒவ்வொரு பகுதியிலும் நீங்க இன்றைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் பல பகுதிகளிலே பல பூண்டி அந்த மலையில பார்த்தோம்னாக்க 150 அடி உயரத்திலே சிலுவை வைத்து ஆக்கிரமித்திருக்கின்றார்கள் சட்டவிரோதமாக. முழுக்க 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 மலைகளை ஆக்கிரமிக்க வேண்டும், மலைகளில் இருக்கக்கூடிய இந்து அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்ற ஒரு கொடிய நோக்கத்தோடு இந்த தமிழகத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழக அரசு இந்து சமய அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறையினுடைய லட்சணையாக இருக்கக்கூடிய இருந்த கோயில் கோபுரத்தை எடுத்து விட்டது இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் இந்து சமய அறநிலையத்துறை. என்ன அநியாயம்! இந்துக்களுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கோயில், அந்த கோயில் லட்சணையை எடுத்துவிட்டு இன்றைக்கு கோபுரம் போன்ற கிட்டத்தட்ட அது ஒரு மசூதி போன்ற ஒரு வடிவத்திலே தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய லட்சணை இருக்கின்றது. இதுதான் இவங்க லட்சணம். இந்த மாதிரி இந்துக்களுடைய அடையாளங்கள் ஒன்றொன்றாக ஒன்றொன்றாக அழிக்கப்பட வேண்டும் என்று இந்து விரோத கூட்டம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்துக்களாகிய நாம் தெல்ல தெளிவாக இன்றைக்கு திருப்பரங்குன்றத்திலே நடக்கிறது என்று நினைக்காமல் தமிழ்நாடு முழுவதும் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தப் போகின்றார்கள். தமிழ்நாடு முழுக்க முருகர் வழிபாடாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய சிவ வழிபாடாக இருக்கட்டும், நம்முடைய விநாயகர் வழிபாடாக இருக்கட்டும், அனைத்திற்குமே பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டிருக்கின்றார்கள். சென்னிமலையிலே சென்னிமலை முருகனுடைய மலைக்கு எதிராக சமீபத்திலே ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் பேசியதை நாம் கேட்டிருப்போம். இது இயேசுவின் மலை என்று பேசினார், ஞாபகம் இருக்கிறதா? அப்ப இது இயேசுவின் மலை என்று சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டமும், இது சிக்கந்தர் மலை என்று சொல்லிக்கொண்டு ஒரு கூட்டமும், இங்கு தமிழகத்திலே முருகருடைய மலை இல்லை, முருகனுடைய கோயில்கள் இல்லை என்று சொல்லி இந்த அடையாளங்களை அழிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கிறாங்க. சென்னிமலையிலே எப்படி ஆயிரம் ஆயிரமான முருக பக்தர்கள் ஒன்று திரண்டு அந்த நபரை, அந்த பாதிரியாரை கைது செய்ய வைத்து அது இயேசுவின் மலை கிடையவே கிடையாது என்பதை எப்படி நம்ம ஆணித்தனமாக நிரூபித்தோமோ அது போலதான் இந்த திருப்பரங்குன்றம் என்பது சிக்கந்தருக்கும் இந்த மலைக்கும் சம்பந்தம் கிடையாது. சுல்தான் காலத்திலே வந்து புதைக்கப்பட்ட ஒரு இடைச்சொருகல். அப்படிப்பட்ட இடைச்சொருகலை வக்பு போர்டுக்கு சொந்தம்னு சொல்லி பொய்யான ஒரு கருத்தை பதிய வைத்து நவாஸ்கனி அங்கு பேட்டி கொடுக்கிறார். இதுல இருந்து எங்களுக்கு என்ன குழப்பம் இருக்கிறதுனா, ஒரு பிரதிநிதி, ஒரு மக்கள் பிரதிநிதியாக எம்பியாக இருக்கக்கூடியவர், வக்போர்டினுடைய பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் இந்த அளவிற்கு மக்கள் மத்தியிலே ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பேசுகின்றார். அவருடன் வரக்கூடியவர்கள் எல்லாம் மலைக்கு சென்று மாமிசம் சாப்பிடுவதற்கு இவர் மறைமுகமாக எல்லா விதமான ஆதரவும் தருகிறார். காவல்துறை கிட்ட வந்து தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கிறார். இதற்காக தான் நாங்கள் சொல்கின்றோம், ராமநாதபுரம், ராமேஸ்வரம் அந்த பகுதியினுடைய எம்பியாக இருந்து கொண்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய தண்ணீர் பிரச்சனை இன்னைக்கு தலைவிரித்தாடுது, அதற்கெல்லாம் அவர் போல. ஆனா என்ன பண்றாரு, அவருடைய பாராளுமன்ற தொகுதியை விட்டு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற மலைக்கு மீது அங்கு வந்து மலைக்கான உரிமைன்னு சொல்லி பேசுறார். இந்துக்களே, நாம் இன்னும் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க கூடாது. நம் இந்து சமுதாய ஒற்றுமை இந்த திருப்பரங்குன்றத்திலே காண்பிக்க வேண்டும். இந்த திருப்பரங்குன்றம் என்பது அது கந்தர்மலை, கந்தர்மலை. இதை நிரூபிக்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளோடு உங்களிடத்திலே முருக கடவுளுடைய ஆலயத்தை மீட்போம், பாதுகாப்போம். இது முருகர் மலை, இது தமிழ் நாடு என்பது முருகனுடைய நாடு என்பதை இந்த யூடியூப் வாயிலாக தெரிவித்து திருப்பரங்குன்றம் மலையை காக்க அனைவரும் வாரீர் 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 என்று உங்களுக்கு ஒரு அறைகூவலை விடுக்கின்றேன். வாரீர்.